ஐயரே, இத புடி.
ஏங்க யாருக்கு போயிட்டது?
ஏன்டா உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா?
எல்லாரும் கணத்துல கை வச்சிருக்காங்களா, அதான் கேட்டேன்.
கன்னத்துல கை வச்சுட்டு இல்ல அப்படியே போய் உட்காரு, புரியும். டேய், இதுல என்கிட்ட 10,000 ரூபாய் கடன் வாங்குறது யாரு?
நான் தாங்க.
நீ மட்டும் உள்ளவா? நாகலட்சுமி, நாகலட்சுமி,
என்னங்க?
நீ போய் அஷ்டலட்சுமி ரெடி பண்ணு.
எதுக்குங்க?
மாப்பிள்ளை ரெடி பண்ணிட்டேனே.
அப்படியா? ரொம்ப சந்தோஷங்க. 9 பெத்தி தேடி எப்படி கரை சேர்க்க போறேன்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. உங்க திறமையை பார்க்கும்போது இன்னும் 16 பெத்துக்கலாம் போல இருக்குங்க.
பெத்துக்குவோம். என் உடம்புல தெம்புக்கு என்ன குறைச்சலா? நீ லாரி ஹெட்லைட் மாதிரி இருக்க.
எடுங்க கைய.
வேணும்னா பெத்துக்குவோம், வேண்டாம்னா விட்டுருவோம்.
சார்.
டேய், மாமனாரன்னு கூப்பிடுறா மடையா? அங்க பாரு, இவனுங்கெல்லாம் யாருன்னு தெரியுமா? முதல்ல ஒன்ன மாதிரி தான் சாருன்னானுங்க. இப்ப மாமனாரே மாமனாரேன்னு கொஞ்சினானுங்க.
எதுக்கு?
இதுங்கெல்லாம் என் பொண்ணுங்க, பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் என் மருமகனுங்க. என்கிட்ட கடன் வாங்கினானுங்க, திருப்பி கொடுக்க முடியல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொண்ணை கட்டி வச்சுட்டேன். நீ அதே கேஸ் தான்.
என்னங்க இது அநியாயமா இருக்குது? கடனை கொடுத்துட்டு ஆளே எழுதி வாங்குறீங்களே.
பின்ன உங்ககிட்ட என்ன இருக்கு எழுதி வாங்குறதுக்கு? ஜட்டி தான் இருக்கு. அதை எழுதி வாங்கி நான் என்ன பண்றது?
சரிங்க, ஒரு நல்ல முகூர்த்தமா பார்த்து கல்யாணத்தை வச்சுப்போம்.
ஏட்டா கடன் வாங்கும் போது மட்டும் எல்லா நேரத்திலையும் கை நீட்டி வாங்கிக்கிறீங்க, பொண்ணை கட்டும் போது மட்டும் முகூர்த்தம் பாக்குறீங்களா? அஷ்டலட்சுமி இங்க வா. இதுதான் என் பொண்ணு, நல்லா பாத்துக்க. போதும் போ.
சார்,
டேய், இந்த சாறு மோரெல்லாம் எனக்கு பிடிக்காது. பொண்ணை கட்டிக்கிறியா இல்லையா?
வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியல ஒத்துக்கிறேன். உங்க பொண்ணை கட்டிக்கிறேன். ஆனா இந்த பொண்ணு இல்லைங்க.
வேற எந்த பொண்ணு?
என்னங்க?
இந்த பொண்ணு தாங்க, இந்த பொண்ணு தாங்க.
அட பாவி, இது என் பொண்டாட்டிடா. மகளை பாருன்னா மாமியார பாக்குறீங்களேடா. இதுக்கு தாண்டி வயசுக்கு தகுந்த மாதிரி அலங்காரம் பண்ணு சொன்னா கேக்குறீங்களா? உங்களால ஒருத்தர் சைக்கிள்ல போக முடியல, ரோட்ல நடந்து போக முடியல. இந்த பார், இனிமே என்ன கேட்காம நீ ட்ரெஸ்ஸே பண்ணக்கூடாது.
என்னங்க என்ன ஆச்சு?
பொண்ணை கட்டிக்க மாட்டேங்கிறாயா?
அவர் சொல்றது நியாயம் தானுங்களா?
என்னையா நியாயம்? அப்ப கடன் திருப்பி கொடுக்க சொல்லு.
இப்ப முடியாதுங்கிறத.
அப்ப இப்ப பொண்ணை கட்டிக்க சொல்லு. டேய் வாங்கடா மாலையா குடியா. ஏய் வாங்க. ஏய் குடியா மாலையா போடுறா. நீயும் போடு. ரெண்டு பேரும் காலையில விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிங்க. நல்லா இருந்தா நல்லா இருங்க. போங்க கோயிலுக்கு. குடி பையா. எப்படியா சாமர்த்தியம்?
உங்க சாமர்த்தியத்தை பத்தி எனக்கு தெரியாதா? 9 பெத்திருக்கேன்ல.
அப்பா, அப்பா நான் ஜெயிச்சிட்டேன், அப்பா நான் ஜெயிச்சிட்டேன்.
அடியே, நம்ம வீட்டுல ஒரு பிடி உஷா தயாராகிட்டா. எதுலம்மா ஜெயிச்ச? ஓட்ட பந்தயத்திலையா?
போங்கப்பா, நான் ஜெயிச்சது சாப்பிடுற போட்டியில. எனக்கும் பார்வதிக்கும் ஒரு போட்டி. யார் ஒரே நேரத்துல 20 கள்ள உருண்டை, 20 முறுக்கு, 20 சீடை, 20 பழம் சாப்பிடுறாங்கன்னு நான் தானே ஜெயிச்சேன்.
அந்த அருவாளோட ஒரே வெட்ட வெட்டி போடுறேன். அடியே, உங்களை எல்லாம் நான் எப்படி கரை சேர்க்க போறேன்? வட்டி இல்லாம கொடுத்தா கூட எவனும் வாங்கிக்க மாட்டான். அடி,
போங்கப்பா, அதை விட முக்கியமான விஷயம், மாமா கிட்டே இந்த லெட்டர் வந்திருக்குதே.
நல்ல வேலை திங்காம நீ வச்சிருந்தியே, இத நீ படி.
அன்புள்ள பலராமனுக்கு கிருஷ்ணசுவாமி எழுதி கொண்டது. நான் வெளிநாடு போவதால் என் மகன் அரவிந்தின் திருமண ஏற்பாடுகளை கவனிக்கும் பொறுப்பை தங்களிடம் ஒப்படைக்கிறேன். நீங்களே முன்னின்று அவனுக்கு பிடித்தமான பெண்ணொன்றை பார்த்து திருமணம் செய்து வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு கிருஷ்ணசுவாமி. பின் குறிப்பு: அவனுடைய விருப்பத்திற்கு மாறாக எந்த பெண்ணையும் திருமணம் செய்ய நிர்பந்திக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அடியே, உங்க அண்ணன் பொடி வச்சு லெட்டர் எழுதிருக்காண்டி. அதை விட முக்கியம், நம்ம வீட்டுல சம்பந்தம் பண்ண கூடாதுன்னு எழுதியிருக்கான். இப்பவே போறேன், மாப்பிளைய ஒரே அமுக்க அமுக்கி நம்ம பொண்ணை கட்டிக்க வைக்கிறேன். நான் தந்தி அடிச்சா அடுத்த ட்ரெயின்ல பொண்ணு வந்து சேரணும். யோ தரகர, மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரு, உடனே 4 இடத்துல போய் பொண்ணை பார்க்கணும்.
சொல்லிட்டீங்கல்ல, நல்ல குடும்பமா பாத்துட்டா போச்சு.
யோ, கொஞ்சம் விட்டா கல்யாணத்தை பண்ணி முடிச்சிரு போல் இருக்க. நல்ல இடமெல்லாம் வேண்டாம், ஒரு குழப்பமான குடும்பமா வேணும்.
குழப்பமான குடும்பமா?
சொல்ற நல்லா கேட்டுக்க. பொண்ணை பார்க்க நாங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே அப்பனும் புள்ளையும் அடிச்சுக்கணும், அம்மாவும் பொண்ணு முடிய பிச்சுக்கணும், கண்ட கண்ட வார்த்தையில திட்டிக்கணும், முடிஞ்சா எங்களை கூட 4 சாத்து சாத்தணும். அத பார்த்து என் மாப்பிள்ள, மாமா இந்த குடும்பம் வேண்டாம், உங்க குடும்பமே மேலு, உங்க பொண்ணையே நான் கட்டிக்கிறேன்னு என்கிட்ட சரண்டர் ஆகணும்.
சொல்லிட்டீங்கல்ல, கவலையை விடுங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் இருக்கு, அது நீங்க சொல்றதெல்லாம் விட குழப்பமான குடும்பம்.
எந்த மாதிரி குழப்பம்?
தினமும் மாமனாருக்கு மருமகனுக்கு அருவா வெட்டுதா?
யார் யாருக்கு?
மாமனாருக்கு மருமகனுக்கு தான்
அதாயா எனக்கு வேணும். இப்ப போனா சண்டை நடக்குமா?
வெட்டு குத்தே நடக்குங்க.
வெட்டு குத்து அங்கதான் போகணுமா?
பொன்னார் மேனியனே பூரி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே. பொன்னார் மேனியனே பூரி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை
ஏய், போகணுன்னே வெட்டும் குத்து நடக்கும்னு சொன்ன, இங்க தேவாரம் திருப்புகழும் பாடிட்டு இருக்காங்க.
அதானே,
மேல் மிளிர் கொன்றை
என்ன நொத்தானே?
ஆஹா, வீடே தெய்வாம்சமா இருக்கு.
அணிந்தவனே. பொன்னார். அடே வாங்க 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 வாங்க
வர்றவங்க.
வாங்க உட்காருங்க. அன்பே சிவம், அன்பே சிவம்.
இது நம்ம வீடு தானுங்களே.
இந்த உலகத்துல யாருக்கும் எந்த வீடும் சொந்தம் இல்லைங்க.
என்ன அவன் சாமியார் மாதிரி பேசுறான்? நான் உங்களை வேற மாதிரி கேள்விப்பட்டனே.
நேத்தி வரைக்கும் அப்படி, இப்ப நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
யார கேட்டா திருந்துனீங்க? உங்களை யாரா திருந்து சொன்னது? நீங்க திருந்தினா என் நிலைமை என்ன ஆகிறது?
என்னமாமா இதெல்லாம் ஒண்ணுமே புரியலையே.
அதானே எனக்கு ஒண்ணும் புரியல, எல்லாமே உல்டாவா இருக்கு.
இப்பதாங்க நாங்க கரெக்டா இருக்கோம்.
நீங்க கரெக்டா இருந்தா நான் கரெக்டா இருக்க முடியாதேப்பா. எல்லாம் இவனால வர்றது.
எங்கடி பொண்ணு?
சமையல் கட்டுல இருக்கா.
மாலா காப்பி கொண்டாமா.
அச்சோ, இவனுக்கு போற போக்க பார்த்தா பொண்ணை காட்டி மாப்பிள்ளைய புடிச்சிருவானுக்கு போல் இருக்கே.
இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்குங்க.
சுண்ணாம்பு இருக்கு, போடா விளக்கண்ண. வெட்டுக்குத்து நடக்கிற குடும்பம்னு சொன்ன ஒரே கட்டுக்கோப்பா இருக்காங்களேடா. இதை எப்படி சமாளிக்கிறது? ஆமா, எங்க உங்க மாப்பிள்ளையில காணோம்?
எல்லாரும் எஸ்டேட் போயிருக்காங்க.
எவனுக்குமே வேலை வெட்டி இல்லாம தண்டச்சோறு திங்கிறானுங்களாமே.
அந்த விஷயம் நமக்கு எதுக்கு? பொண்ணு வர சொல்லுங்க, பாத்துட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போவோம்.
சும்மா இருங்க மாப்பிள்ளை, பொண்ணு எடுக்க போற இடம் எப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? பெரிய மாப்பிள்ளை சம்பளத்துலதான் குடும்பமே உட்கார்ந்து திங்கிறதாக வெளியில பேசிக்கிறாங்க.
சின்ன மருமகன் அப்பப்ப மாமனார் தூக்கி போட்டு நச்சு நச்சுன்னு மிதிப்பானாமே.
ஏங்க போதும், நிறுத்துங்க.
ஒர்க் அவுட் ஆகி போச்சு.
இனிமே உண்மை மறைக்கிறது தப்பு.
அப்படி பொங்கி எழுங்க.
என்னடி பெரிய உண்மை? உன் புருஷன் தான் வேலை வெட்டி இல்லாம இருக்கான்.
பொய்யுங்க, இவ புருஷன் தான் சோம்பேறி குடிகாரன். இதனாலதான் எப்ப பார்த்தாலும் எனக்கு என் புருஷனுக்கு தகராறு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
என்னம்மா ஒண்ணுமே இல்லைங்கிறாரு?
நீங்க நம்பலனா நான் போய் என் புருஷனை கூட்டிட்டு வரேன் பாருங்க.
நீ மட்டும் என்ன, நானும் போய் என் புருஷனை கூட்டிட்டு வரேன் பாரு. போங்கடி, ரெண்டு பேரும் கூட்டிட்டு வாங்க.
இதோ இதுதாங்க என் புருஷன்.
இவனுக்கு தான் இந்த வீட்டு மருமகன்களா?
ஆமாங்க,
அது என்ன அவன் தலையை கிரைண்டர் குளுட்ட மாதிரி வந்து நிக்கிறான்? டேய், எங்கடா உனக்கு ஒரு கையை காணா?
ஒரு தகராறுல மாமனார் கையை வெட்டி விட்டாருங்க. இது வெளியே தெரியக்கூடாதுன்னு தான் ரூமுக்குள்ள இருந்தோம். வர்றது பெரிய இடத்து மாப்பிள்ள, எப்படியாவது வளைச்சு போடணும்னு தான் இந்த ஏற்பாடு.
மாமா, இந்த வீட்டுல எனக்கு பொண்ணு வேணாம்.
இப்ப சொல்லு, என் பொண்ணு நவலட்சுமி வர சொல்லட்டுமா?
வேணாம் வேணாம், வேற பொண்ணு பாப்போம்.
உன் புடுங்கல் தாங்க முடியலடா. அப்பா வந்துருடா சாமி. ஐயோ,
இனிமே இந்த பொண்ணு பார்க்குற விஷயத்தை விட்டுருவோம்.
ஏன்?
எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
டேய், என்னடா திடீர்னு கல்யாணம் வேண்டாங்கிற? உன்னை நம்பி நான் நாகலட்சுமிக்கு வாக்கு வேற கொடுத்துட்டேன்.
நாகலட்சுமியா எனக்கு பொருத்தமாவே இல்லையே.
டேய், அது என் பொண்டாட்டி, உனக்கு எப்படி பொருந்து? நான் சொல்றது நவலட்சுமி.
ஓஹோ, இந்த நாகலட்சுமி நவலட்சுமி தான் வேண்டாம் மாமா. எனக்கு ஒரு மகாலட்சுமி வேணும்.
ஐயோ, மகாலட்சுமி என் ரெண்டாவது பொண்ணு, அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். திரும்ப கேட்டா அவன் உதப்பான்.
உங்க மகாலட்சுமி இல்ல மாமா, நான் ஒரிஜினல் மகாலட்சுமி சொன்னேன்.
ஒரிஜினல் மகாலட்சுமி நீ நேர்ல பாத்திருக்கியா?
இல்ல ஒரு சொல்ல கேள்விதான்.
சொல்ல கேள்வி வச்சுட்டு ஏன்டா இப்படி அலையறீங்க? ஒரு பொண்ணுன்னா எப்படி இருக்கும்னு சொல்லுங்கடா.
எனக்கு ஒரு ஃபேமிலி டைப்பா வேணும்.
ஃபேமிலி டைப்னா எப்படி? 4-5 குழந்தைகளோட வா.
நீளமான மூக்கு.
நீளமான மூக்கு, அது கழுகுக்கு தான் இருக்கும்.
என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்களே. அகலமான நெத்தியில அளவான பொட்டு, மூக்கு மூலியமா ஒரு குடும்ப பாங்கான பொண்ணை நான் எதிர்பார்க்கிறேன்.
Donation sir, Green Cross Society sir, please sir. Sorry sir, thank you.
Hello madam.
மாப்பிள சிக்னல் போட்டான், அவன் பின்னால் இருந்து சங்கு பிடிக்கிறான். சீக்கிரம் வந்து வண்டியில உட்காருங்க. என்ன மாப்பிள திடீர்னு கோவிச்சுட்டு கார் விட்டு இறங்குறீங்க? உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க, இன்னும் 2-3 இடம் பார்ப்போம்.
வேண்டாம் மாமா, நான் பொண்ணை பார்த்தாச்சு.
கண்ணுக்குள் உன்னைத்தான் கட்டி போட்டேன், அந்த கட்டுத்தான் காதலா.
கன்னத்தில் முத்தத்தின் சத்தம் கேட்டேன், அந்த சத்தம்தான் காதலா.
வானம் பூமி ஒன்று சேரும் நேரமானது.
கண்கள் ரெண்டில் இன்ப கங்கை ஈரமானது.
கண்ணுக்குள் உன்னைத்தான் கட்டி போட்டேன், அந்த கட்டுத்தான் காதலா.
கன்னத்தில் முத்தத்தின் சத்தம் கேட்டேன், அந்த சத்தம்தான் காதலா.
உன்னை போல பெண்ணும் இல்லை, ஊரில் இங்கு யாரும் இல்லை. தேடி போன தெய்வம் இன்று நேரில் வந்தது.
உன்னை நானும் பார்த்ததில்லை, பார்த்த பின்பு தூக்கம் இல்லை. கண்கள் ரெண்டும் உந்தன் பாதையை தேடிச் சென்றது.
மெல்ல மெல்ல கண்ணை மூடி உன்னை மட்டும் பார்க்கிறேன்.
சொல்ல சொல்ல தேவகானம் நெஞ்சில் என்று கேட்கிறேன்.
உனை தென்றல் என்பதா, குளிர் திங்கள் என்பதா?
எது நீயோ அதுதானே இனி நானும் வா.
கண்ணுக்குள் உன்னைத்தான் கட்டி போட்டேன், அந்த கட்டுத்தான் காதலா.
கன்னத்தில் முத்தத்தின் சத்தம் கேட்டேன், அந்த சத்தம்தான் காதலா. கோடை நாளில் தென்றல் வேண்டும், வாடை நாளில் தீயும் வேண்டும். உன்னில் அந்த ரெண்டும் கண்டேன் என்ன விந்தையோ.
அள்ளிக்கொள்ள அன்னை வேண்டும், துள்ளி செல்ல பிள்ளை வேண்டும். பெண்ணில் இந்த ரெண்டும் கண்டேன் என்ன விந்தையோ.
போக போக போகும் வானம் நாமும் கூட போகலாம்.
பாட பாட தோன்றும் ராகம் நாமும் கொஞ்சம் பாடலாம்.
சுகராகம் மென்மைதான், அது என்றும் உண்மைதான்.
எது ராகம் எது பாவம் அதை பார்ப்போமா?
கண்ணுக்குள் உன்னைத்தான் கட்டி போட்டேன், அந்த கட்டுத்தான் காதலா.
அடட கன்னத்தில் முத்தத்தின் சத்தம் கேட்டேன், அந்த சத்தம் தான் காதலா.
வானம் பூமி ஒன்று சேரும் நேரமானது.
கண்கள் ரெண்டில் இன்ப கங்கை ஈரமானது.
கண்ணுக்குள் உன்னைத்தான் கட்டி போட்டேன், அந்த கட்டுத்தான் காதலா.
ஆஹா, கன்னத்தில் முத்தத்தின் சத்தம் கேட்டேன், அந்த சத்தம் தான் காதலா.